ஹலோ, என்ன பண்றீங்க? What are you doing madam?
மீன் குழம்பு வைக்கலான்னு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன்.
மீன் ரசம்னு சொல்லுங்க. நீங்க வச்சாலே அது மீன் ரசமாகத்தான் இருக்கும்.
ஆ இப்ப தாங்க கூட்டி விட்டுருக்கேன். என்னத்த ரசத்தையா?
ரசத்தை நாங்க எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு மீன் ரசத்தை கொட்டிக்கிட்டு இருக்கியாமா?
அப்ப மீன் குழம்பே ரசம்னா அப்புறம் ரசத்தை என்ன சொல்லுவீங்க?
ஏமா ரசத்தை நாங்க நாங்க பச்சை தண்ணி இல்ல மொடா தண்ணி ஏதாச்சும் நாங்க சொல்லிக்குவோம்.
பாத்துக்கோங்க.
ஆஹ்
உறிஞ்சி குடிக்கும் போது வீடியோ எடுத்து விடலாம்னு நினைப்பேன், நீங்க நம்ப மாட்டீங்க.
ஆஹ் நான் உறிஞ்சி குடிக்கிற போது நான் அக்கம் பக்கமெல்லாம் சுத்தி சுத்தி பாத்துக்குவேன், வீடியோ எடுக்க விடாத அளவுக்கு.
ஆ அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம் உங்களோட சேர்ந்து.
ஐயப்பா, நல்லெண்ணெய் ஸ்மெல்லு. எனக்கு இந்த நல்லெண்ணெய்னாலே ஆக மாட்டேங்குது.
ஆஹ் நல்லெண்ணெய் ஊத்தி நான் இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறேன். நல்லெண்ணெய் ஊத்திட்டியா, நல்லெண்ணெய் ஊத்திட்டியான்னு என்ன நல்லா நல்லா கேக்குறாருங்க. நான் என்னங்க பண்ணட்டும்?
எனக்கு நல்லெண்ணெய் ஸ்மெல்லே நமக்கு ஆக மாட்டேங்குதே.
மருந்து உடம்புக்கு, வாய்க்கு ருசி இருக்காது, ஆனா உடம்புக்கு நல்லது.
ம் ஆமா ஆமா
சோ இது மருந்து மாதிரி. நல்லெண்ணெய் ஊத்தி நிறைய பேர் புளிக்குழம்பு வச்சிருக்காங்க, மீன் குழம்பு வச்சிருக்காங்க. ஆமாவா இல்லையாங்க? ஆஹ் சாப்பிட்டு பழகணும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இவரோட சேர்ந்து நாங்களும் சாப்பிட போறோம். என்னங்க செய்ய? என்னங்க?
உடனே பாருங்க, என்ன உங்களாலதான் நாங்க சாப்பிடுறோம்னு சொல்லி சொல்லிடுவாங்கப்பா.
ஆமா, இங்க ஒரு குறை இல்லப்பா. இது வரைக்கும். இனிமேல் தான் ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ம்
அதனால முன்னெச்சரிக்கை உங்களோட சேர்ந்து நம்மளும் சாப்பிட்டுக்கிறது தப்பு கிடையாது.
முன்னெச்சரிக்கை, முன் கருதல்கள். ம்
இந்த அந்த இதை எட்டிட்டாங்க, எனக்கு எட்டாது.
என்னத்தம்மா
அந்த முக்காப்படி உயரத்துக்கு இருந்தா நானு.
முக்காப்படி முக்காப்படி இருக்கியாமா நீனு? காப்படி தானம்மா நீனு? இந்தா, இது வந்து ஒவ்வொரு தடவை எடுக்கும் போதும் சொல்லணும், எங்க அம்மா அரைச்சு கொடுத்து விட்டது, எங்க அம்மா காசு நாங்க கொடுத்தோம், ஆனா எங்க அம்மா அரைச்சு கொடு அரைச்சு வச்சு கொடுத்தாங்க.
காசு யாரு கொடுத்தாலும் அரைச்சு நின்று அரைச்சாங்களா, காசு யார் வேணாலும் உண்டாக்கலாம்.
ம்
அந்த உதவிக்கு ஆள் வர்றாங்களா, அதுதான் மெயின்.
ரைட் ரைட். காலையிலே ஜாலியா இருக்கு.
ம் உங்க அம்மா பத்தி பெருமையா பேசுனா ஜாலியா இருக்கும். என்னங்க?
ஆமா ஆமா ஆமா. ம் ரைட்டு. இன்னைக்கு என்ன சமையல், காலையில என்ன டிஃபன் எல்லாத்தையும் சொல்லிடு.
காலையில என்ன டிஃபன்னா, நான் கூழு குடிச்சேன்.
ம் ஆ
எங்க முத்து என்ன குடிச்சியே? டீ தான் குடிச்சியே.
டீ குடிச்சு நெய்யப்பம் சாப்பிட்டேன்லம்மா.
ஆஹ் நெய்யப்பம்.
ம்
ஏக்கா நென்ன கடி ஏக்கா நீ அண்ணனுக்கு கொடுக்குறேன்னு கேட்காதீங்க.
ஒன்னே ஒண்ணு தாங்க சாப்பிட்டேன்.
நெய்யப்பம்
பார்த்தீங்களா, நிதின் வந்திருக்காரு, அதனால இங்க பக்கத்துல சுடுவாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட சொல்லி சுட சுட கொண்டு வந்து கொடுத்தாங்க.
நெய்யப்பம்.
சூடா நெய்யப்பத்தை பார்த்தோன்னா ஒரு ஆசை, டக்குன்னு ஒன்னே ஒண்ணு டீக்கு மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஏன்னா தின்ன வாயி ஆடின காலும் தின் திருடின கையும் தின்ன வாயி நிக்காது.
ஓஹோ,
ஆஹ் அதனால தின்னுட்டாருங்க. ஒன்னே ஒண்ணு தின்னாரு, முறைச்சுக்கிட்டே இருந்தேன், தின்னுட்டாரு.
ரைட் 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 ரைட்.
சரி தின்னுக்கட்டும்.
அப்ப இன்னைக்கு மத்தியானத்துக்கு
இப்ப மத்தியானத்துக்கு தான் மீன் பொரியல், மீன் குழம்பு, சாதம், கொஞ்சமா ரசம் வைப்பேன்.
ம் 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 முட்டை ஆவி அவிப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு.
அவ்வளவுதாங்க.
ஏன்னா மகன் வந்திருக்காரு, பெரியவர் வந்திருக்காராம், அவங்களுக்கு புரோட்டீனா கொடுக்கணுமா அவங்களுக்கு.
மயன் ஆமா முட்டையை வச்சு கொடுப்பேன். ஏன்னா அவனுக்கு மீன் எல்லாம் இங்க கிடைக்காதுங்க.
ஆமா, மீன் உண்மையிலே கிடைக்கும், ஆனா வந்து அவங்க பிஜில கிடைக்காது.
மீன் வந்து கிடைக்காது. அதனால பிள்ளைக்கு மீனை வச்சு கொடுக்குறேன். ஓகேங்களா?
Right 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 right.
சரி ஓகே, நீங்களும் உள்ள வாங்க. என்னைய காமிச்சுக்கிட்டே இப்படி நின்னா எப்படி இருந்து உள்ள வாங்க.
முத்தே, இதே சொல்லாதடி, நான் உன் மனசுக்குள்ள வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
அதை நான் வெளியில சொல்ல போறதே கிடையாது, அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். நீங்க கேமராவுக்குள்ள வாங்க.
கேமராவுக்குள்ளவா?
வைக்கிற ஒரு ஒன்றரை நான் குழம்பு நூத்தம்பது கிண்டு கிண்டுவாங்க. இங்கிட்டு போகும்போது கிண்டத்தே, அங்கிட்டு போகும்போது கிண்டத்தே.
இல்ல ஊத்துற தண்ணி தெரிய ஊத்துற தண்ணி தெரியக்கூடாதுல்ல.
நான்லாம் மீன் குழம்பு வச்சோன்னாக்க ஒரு இல்ல, நான்லாம் மீன் குழம்பு வச்சாலும் என்ன குழம்பு வச்சாலும் ஒரு தடவை வதக்கிறதோட சரி, அதை மூடி வச்சுட்டு அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் போய் டேஸ்ட் பார்த்துட்டு இறக்கி வைக்கிறதோட சரிதான். நம்ம இந்த மாதிரிலாம் நாங்க போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டவே மாட்டோம். ஸ்டெப்புன்னு அப்படி இருக்கணும்னு ஸ்டெப்பா இருந்தாக்க தெரியுமா? என்ன பாக்குற கேமராக்குள்ள நம்ம வரலன்னு இப்போ ஒரு போராட்டமே வந்துச்சு. நான் எப்படி முந்தைய தெரிஞ்சேன்? ஏம்மா நீ நல்லா தெரிஞ்சம்மா, உண்மையை சொல்லுங்க, நீங்க எடுத்தாவே என்னை நல்லாவே காட்ட மாட்டீங்க.
ஆமா, இங்க பாருங்க, தலை ஜீவுல ஒண்ணு ஜீவுல கொண்டே போட்டுக்கிட்டு இருக்கேன், எடுத்துட்டு வந்துட்டாரு.
உன்னை நல்லா காட்டாம இல்லாம நான் இவ்வளவு தூரம் உன்னை கொண்டுட்டு வந்திருக்கிறேன் இந்த சோசியல் மீடியாக்குள்ள அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆஹ் சோசியல் மீடியாக்குள்ள வரவே மாட்டேன்னு சொன்னேங்க.
உண்மையா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. உம் இப்ப நம்ம அம்படியா தள்ளுற போகவே மாட்டேங்கிறாங்க.
என்னைய வம்புடியா இழுத்து புடிச்சு போச்சு. அந்த ஆள நமக்கு குத்தாட்டதெல்லாம் ரொம்ப புடிச்சு போச்சு.
ஆஹ் குத்தாட்டம் குத்தாட்டம் முடிஞ்சு போச்சு இவங்களுக்கு. ரைட் ரைட், குத்தாட்டம் அது ஆடணும். அது என்ன ஆட்டமா இருந்தாலும் நம்ம ஆடணும்.
நம்மளும் அடக்கம் சொடுக்கமா இங்க இருங்க, இப்படி நின்னு பாட்டு பாடுறோம், ஒரு லட்சம் வியூஸ் தொடறதே முக்குது.
ம் ம் ம்
இதே நான் சும்மா ஒரு டான்ஸை போடுங்க, மில்லியன் கணக்குலதான் வியூஸ். நம்ம என்ன பண்ண
அதாவது ஆடலாம், டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். மத்தவங்க முகம் சுளிக்கிற மாதிரி மட்டும் நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. அது மட்டும்தான் நம்ம ஒரு கருத்துல கவனம் செலுத்தணும். ஏன்னா சாந்தாவுக்கு எப்பவுமே ஒரு தோ எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு வீடியோ பண்ணாலும் இந்த வீடியோ பண்ணும்போது நம்ம மகன் பார்ப்பான், நம்ம மச்சாண்டார் மகன் பார்ப்பான், நம்ம மாமியார் பாக்குறாங்க, உலகத்துல எத்தனையோ பேர் நம்மளை தம்பியா நினைக்கிறவங்க, அக்காவா நினைக்கிறவங்க, அண்ணனா நினைக்கிறவங்க எல்லாம் பார்ப்பாங்க செய்வாங்கன்ற ஒரு கருத்துல கவனம் கொடுத்தா. அப்படி இருந்துமே பேசுறவங்க பேசுவாங்க, அதை பேசிட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலைப்படக்கூடாது.
இல்ல, நம்ம கரெக்டா செஞ்சு அதுல அவங்க டேமேஜ் பார்த்தாங்கன்னா அதை பாக்குறவங்களோட தப்பு. நம்ம செய்ய வேண்டிய செயலை கரெக்டா செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
ஆமா,
என்னங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் என்னைய பொறுத்த வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அது போட்டோம். ஆஹ் வேற என்னமோ சொல்ல வந்தவன்
அது இன்னொன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பெரியவன் நிலைமை என்னாச்சு, பெரிய வரலையா அந்த அப்படின்னு.
வந்திருக்காப்புல, தூங்கி எந்திரிக்கல.
அதான் இல்லம்மா, நம்ம வீட்டுல பெரியவன் இருந்தானா அவனை காணவே காணோம், அவன் என்ன ஆச்சுன்னே எதுவுமே தெரியவே இல்லைங்க.
ஆஹ் அந்த பெரியவனா?
புலி பக்கத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களே அப்படின்னாங்க. அந்த புலி இங்க வந்ததுக்கு முன்னாடியே அவனை காணோம். அது புலி தூக்கிட்டு போச்சா இல்ல ரோட்ல போகும்போது ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகி எங்களுக்கு தெரியாம அவங்க எதுவும் எடுத்து போட்டாங்களான்னு தெரியல. அவன் ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு மாசத்துக்கு மேல ஆச்சு, காணவே காணோம். அது கிடைச்சிட்டாப்லையா என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. அந்த ஒரு காரணத்துக்காக நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? இவன் நிதின் வந்து நேற்று நைட்டு ஒரு பத்து மணி போல வந்தான். வந்துட்டு ஆஹ் தூங்குற அன்னைக்கு இந்த ப பல்லு கிளிப்புக்கு போய் காமிச்சிட்டு வந்துட்டு நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சும் இருப்பான். திங்கக்கிழமை அன்னைக்கு தான் அவன் இங்க இருந்து கிளம்புவான், ஓகேவா?
சரி ஓகே, அப்படி நிதினுக்கு ஓகே வீடியோக்கு வர்றேன்னு சொன்னாப்லன்னா நாங்க காமிக்கிறோம். ஓகேங்களா?
காமிக்கிறேன் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, நிதினை கேட்ட விசாரிச்ச எல்லா உறவுகளுக்காகவும் நிதின் கே நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அவன் வந்துட்டான், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கோ. ஏன்னா லைவ்லயே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நிதின் கிளம்பிட்டாரா, எத்தனை மணிக்கு வருவாப்ல வருவாப்லன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்புறம் நிதின் வந்ததோட ஒரு வார்த்தை சொன்னா, அவன் எங்கேயோ பெங்களூர்ல சுத்தி பார்க்க போன இடத்துல அங்கே வச்சு நம்ம உறவுகள் வந்து நமக்கு அவங்க என்கிட்ட பேசினாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஆஹ் அந்த மாதிரி நீங்க வீடியோ பண்றவங்க தானே, நிதின் தானே, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, வந்திருக்காங்களான்லாம் கேட்டாங்களா. இல்ல நான் இங்க படிக்கிறேன், அம்மா அப்பாவங்களாம் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க போல இருக்கு. சொல்லியிருந்தான்னு சொன்னா ஓகே ஓகே. அங்கே எங்களை எந்த கூட்டத்துல எங்க பார்த்தாலும் எங்க குடும்பத்துல இருக்க யாரை பார்த்தாலும் உங்களுக்கு கரெக்டா அடையாளம் தெரிஞ்சு பேசுறீங்க. அதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஓகே வாங்க நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம்.
ஆமா, ரொம்ப நன்றி. டெஸ்டா இப்பத்தே கூட்டி விட்டுருக்கேன்.
ஏம்மா நீ கூட்டி விட்டுருக்கிறமா, நான் பார்க்கணும்ல, இது நீ நல்லா வச்சிருக்க, நான் பார்த்துட்டு இது சரியில்லை அப்படி சொன்னா தான் அது செட் ஆகும்.
ஓ ரைட்டு, நான் தான் அப்படி சாட்சி பிடிக்கிறேன் பாருங்க, குயிக்கா பாருங்க.
இருமா இருமா,
ஆ இப்பத்தே தேடுறாருங்க இவரை தேடி எடுத்து பார்த்து நமக்கு டெஸ்ட் பண்ண.
ஏம்மா எதுக்குமே ஒரு முறை இருக்குதுமா.
ஆ ம்
வாங்க டெஸ்ட் பண்ணிடுவோம்.
பண்ணுங்க. கூட்டி பத்தே விட்டுருக்கேன், கொதிக்கட்டும். இன்னைக்கு வாழைப்புளி தான் ஊற்றிருக்கேன். சுற்றுற போதே
பருப்பு ரசம் சூப்பரா இருக்குது.
உப்பு போட்டு நடி தங்கம், போடலடி.
பருப்பு ரசம் சூப்பரா இருக்குதுங்க. அல்ல போமா, உப்பு போடு, உப்பு இல்ல லைட்டா போடு, இது பாத்துக்கிட்டு கூட போட்டுக்கலாம். ஓகேவா?
உப்பு போடலை, நான் என்ன உப்பு போட்டுக்கிறேங்க.
புளிப்பு தான் இருக்கு, உப்பு இல்ல.
ஆ
ஆனா எனக்கு பொண்டாட்டி அமைஞ்சிட்டு இப்படி சமைக்க தெரியாம இருக்கிறாங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கிறது. ஏன்னா நான்லாம் வந்து இப்படி இப்படி வாசனையை வச்சே ஒரு குழம்புல என்ன ஏதுன்றதை நான் கண்டுபிடிச்சு விடுவேன்.
ஆ ரைட் ரைட்டு.
உண்மையா பொய்யான்னு தெரியல. ம் என்னம்மா?
உப்பு போட்டேன், நல்லா இருக்குங்க குழம்பு, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் மோசமாலாம் இருக்காது. இவர் கிடக்குறாரு அல்ல என்ன.
ம்
ஆ இவர் வச்சா மட்டும்தான் நல்லா இருக்குமா? நாங்கள் வச்சாலும் மீன் குழம்பு நல்லா இருக்கும். நூற்றுக்கு இருபது மார்க்குனாலும் கொடுக்கலாம்.
ஏம்மா அதெல்லாம் பாஸ் கிடையாது, நாற்பது மார்க் தான் பாஸ். சரி குழம்பு ஆகட்டும்,
பாஸ் போட்டுருவாங்க. குழம்பு கொதிக்கட்டுங்க, அது எப்படி இருக்குன்னு லாஸ்ட்ல கண்டிச்சுக்கிறேன் கண்டிச்சுக்கிறேங்கிறேன் காமிச்சுக்கிறேன்.
காமிக்கிறேன். குழம்பு ஆகிவிட்டது. மீன் குழம்பு.
முடிஞ்சிருச்சுங்க குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு.
குழம்பு வேலை முடிஞ்சிச்சு.
என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடும்.
ஆ உடைச்சிடாதம்மா மீனை.
உடையாது உடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிரும்.
உடைய ஆ ஆமா, ஏன்னா இப்ப கெட்டி இல்லை, அதனால அவங்களே இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஆகுன்றதையும் சொல்லிட்டாங்க.
இப்போ நம்ம அட உண்மையிலே கெட்டியாயிருந்தாங்க.
கெட்டி நல்லாத்தே இருக்குது.
இப்போ நான் ஆஃப் பண்ணி வைக்கிறேங்க.
ம்
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குழம்பு பார்ப்போங்க எப்படி கெட்டி ஆகுதுன்னு.
ஆப்பிள்லாம் இல்லை, நல்லாத்தான் இருக்கும், கெட்டியாத்தான் இருக்கும், எங்களுக்கே தெரியும். இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்றதுக்குலாம் எங்களுக்கு இது இல்லை.
இல்லை வீடியோவில் இல்லை, நான் சொல்கிறேன், அப்படி சொல்கிறேன்.
ஆ அப்படி அப்படியா?
அரை மணி நேரம் கழிச்சு குழம்பு கெட்டியாயிரும். ஓகேங்களா? இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே. ஆ ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண டன் முடிஞ்சிச்சு.
டன், முடிச்சு, ஃபினிஷிங். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம்.
ம்
ஓ சின்ன தட்டா?
ஏமா இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்படி மூடி வச்சுட்டாவே பிரச்சனை இல்லை என்ன?
அப்படி இல்லை, ஆஃப் பண்ணிட்டல, நீ கொஞ்சம் ஆவி போகிற மாதிரி வச்சிருக்கேன்.
ஆ ஆ
ஏன் கொதிச்சுக்கிட்டு இருந்த? இப்பதான் தெரியுது. அதாவது நாங்க டென்ஷன்ல கொதிச்சோம்னா வாயை மூடுங்கிற மாதிரி துணியை கொண்டாந்து மூடிடணும்.
மூடி வச்சுட்டாக்க அமைதியாயிரும், கொஞ்சம் பிரச்சனை இல்லாம போயிருமேன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
தெரியுது தெரியுது தெரியுது. நமஸ்தே, உள்ள வாங்க.
நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.
இவரை உள்ள கூப்பிடுறதே என் வேலையா போச்சுங்க போச்சுங்க.
போச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் வெளியிலேயே உட்காந்துருக்காரு.
<laughs> ஆ.
ரைட்டு, மீன் குழம்பு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க இல்லைங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா உண்மையிலே மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இது எல்லாமே சூப்பரா தான் வைப்பாங்க. சாந்தா என்னைக்குமே நல்லா தான் இருக்கும். மீன் குழம்புமே சிலது தேங்காய் அரைச்சி ஊற்றியும் வைப்பாங்க, அதுவுமே நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கல, நம்ம ஊர் புளியை கரைச்சி ஊற்றி தான் வச்சிருக்கிறாங்க. குடம்புளியும் போட கிடையாது, ஓகேவா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால நல்லா இருந்துச்சு. போன ட்ரிப் அன்னைக்கு வச்சிருந்தப்பவே நல்லா இருந்துச்சு. நான் வச்சிருந்ததுமே உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. அது என்ன விஷயம்னு தெரியல. ஆஹ் எப்போ நிதின் வரும்போதெல்லாம் எதுக்காக நீங்க மீன் குழம்பு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுதான் காரணம், அங்கே கிடைக்காது. ஆஹ் அவன் சாப்பிடுற இடத்துல வேற வெளியில போய் காசு கொடுத்தா கிடைக்கும் தான். ஆனா அவன் சாப்பிடுற பிஜில வந்து மீன் கிடைக்காது. சிக்கன் கூட வாரத்துல ஒரு நாள் சாப்பிடுவான், எக்கு கிடைச்சிரும். ஆனா மீன் மட்டும் அவனுக்கு கிடைக்காதுன்றனால வந்த உடனே நம்ம ஏதாச்சும் ஒரு மீன் எடுத்து வச்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்கோம்னா பிள்ளை நல்லா சாப்பிட்டு போயிடுவாங்கன்றதுக்காக தான், ஓகேவா? சரி ரைட், இன்னைக்கு மீன் குழம்பெல்லாம் பார்த்திருப்பீங்க, எப்படி இருக்கு கண்டிஷனும் பார்த்திருப்பீங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நான் சாயந்தரம் லைவ்ல சொல்றேன், ஓகேவா?
ஆ, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி ரைட்டுங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்ங்க.